எல்லை இல்லா களிப்பினரா இறைவர் தாளில் வீழ்ந்து எழுந்து வல்ல பரிசு எல்லாம் துதித்து. எப்படியெல்லாம் துதிக்கணுமோ, ஏன்னா போறவங்கள நல்லா சொல்லி அனுப்பணும் இல்லையா, வாழ்த்தணும். சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார் ஞானசம்பந்தர். கிளியை தூது கொடுக்கும்போது ரொம்ப அழகிய கிளியே அப்படின்னு கூப்பிட்டாதான் அது சந்தோஷமா வரும். சனினே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா அது வராமலே போயிடும் இல்லையா? அப்போ கூப்பிடுறாரு, சிறையாரும் மட கிளியே இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்லையா? உமக்கு தேனொடு பால் முறையாலே உண்ணத் தருவன், உனக்கு நல்ல சாப்பிட்றதுக்கு தரேன். துறையாரும் கடத்தோணி புறத்துறையும் திருநாமம் எனக்கு ஒரு கால் பேசாயேன்னு கேட்டார். அதுபோல் தூது போகிறவங்கள நல்லா பாதுகாத்து தேவையானதை கொடுத்து நல்லா அந்த அந்த ஹோட்டலில் ரூம் போட்டுக்கோ, அங்கே போய் தங்கிக்கோ, நல்லா சாப்பிடு, கவலைப்படாத, சாப்பாட்டை பற்றி தான் கவலைப்படாத, எவ்வளோ சொன்னாலும் கவலைப்படாத, நீ எனக்கு நான் உனக்கு ஜிபே பண்ணுறேன், எதாவது வேணும்னா சொல்லி அதெல்லாம் சொல்லி அனுப்புறது இல்லையா? வல்ல பரிசெல்லாம் துதித்தல் அர்த்தம். சாமியை துதிக்கிற புதுசாக துதிக்க வல்ல பரிசெல்லாம் துதித்து வாழ்ந்து நின்றவன் தொண்டன். சாமியை துதித்து அனுப்புகிறார். நீங்கள் நல்லா போய் பண்ணுவீங்க, வேலை நல்லா செஞ்சு முடிச்சிருவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்றார். நின்றவன் தொண்டர் எங்கே போகணும் அட்ரஸ் சொல்லணும்ல, சரியான இடத்துக்கு போகணும். தூது போகிறது சரியான இடத்துக்கு போகணும், வேற எங்கேயோ போயிட்டு இருந்தா வச்சுக்கப்போ அது நடந்த காரியம் நடக்காமல் போயிடும். அதனால தான் நெஞ்சு விடு தூதில் எங்கெங்கெல்லாம் போகணும் எங்கெங்கெல்லாம் போகக்கூடாது என்பதை அழகாக காண்பித்தார். நெஞ்சு விடு தூதுன்னு நம்மக்கிட்ட உமாவிஸ்வாச்சாரியா ஒரு சாஸ்திரம் பாடி கொடுத்துருக்கார். மறைஞான சம்பந்தர்பால் அவர் தூது அனுப்புகிறார் தன்னோட நெஞ்சத்தை. எங்கே போகக்கூடாது? அந்த புத்தன்பால் செல்லாதே, சமணன்பால் செல்லாதே, வேடத்தை உண்மை என்று மயங்காத கும்பிடாத அடைய வஞ்சர்பால் செல்லாதே அப்படின்னு அறநடியார்பால் மட்டும் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த வழியாக போய் நீ அவருடைய திருவோலக்கத்தை அடைந்து விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் இல்லையா? அதுபோல் சரியாக போக வேண்டிய இடத்த போகணும், அது சரியான வேலை இருந்து போக வேண்டும் அப்படின்லாம் இருக்குது. தூது அனுப்புகிறவங்களும் சொல்லி அனுப்புகிற விஷயம். அதனால் இந்த இடத்த சொல்லுகிறார். முல்லை முகைவெண் நகை பறவை முகில் சேர் மாடத்து. முகில் சேர் மாடமா, சக்க இருக்கு, ஹைட்டான வீடு அவங்க வீடு. அது இடை செல்ல நில்லாது ஈண்ட எழுந்தருளி நிற்கும். தண்ணி ஊற்றி எடுத்துக்கிட்டியா? வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டியா? லஞ்சு கட்டி எடுத்துக்கிட்டியா? போகும்போது ட்ரெஸ் மாற்றுறதுக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? சரி, அப்புறம் என்ன நின்றுட்டு இருக்கணும் போ அப்படிங்கிறார். நில்லாது எழுந்தருளும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ ஏன் ஏன் நின்றுட்டு இருக்கேன் இன்னும் தூது போறேன்னு சொல்லிவிட்டு போ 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 அப்படின்னாரு சாமி. நில்லாது ஈண்ட எழுந்தருளி நிற்கும் புலவி என தொழுதார்.
அதனால தான் பரவநாச்சியார் இந்த காளமேக புலவர் பாடுறார். ஆனார் காணாரிலரே அயனும் மாலும், திருமாலும் பிரம்மாவும் ஆனா காணாரிலரே ஆனாரிலரே அயனும் மாலும். திருமாலும் பிரம்மாவும் சாமியை தேடினா எங்கேயோ போய் அவன் தேடுறதுக்கு சரியான இடம் எங்கே வந்திருந்தா கிடைச்சிருக்கும். எங்கள் பரவநாச்சியார் விட்டு வாசலில் வந்து நின்று இருந்தான்னா சாமியோட திருவடி எளிதாக பார்த்துருந்துருக்கலாம். அதை விட்டு விட்டு எங்கேயோ போய் தேடிட்டு இருந்தா ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னார் காளமேக புலவர். அதனால் மேனால் பறவை திருவாயிற்படினார். அங்கே போய் சாமி நின்னார் இல்லையா? அந்த பெருமாட்டிக்கு எவ்வளோ ஒரு உயர்வை பாருங்க. அவர் விட்டு கதவை போய் சாமி தட்டணும்னு இருந்திருக்கு இல்லையா? அதனால நில்லாது ஈண்ட எழுந்தருளி நீக்கும் புலவி எனத் தொழுதார். சரி, சாமி போறார். எப்படிப்பட்ட சாமி போறார் அப்படிங்கிறத சேக்கிழார் சாமி அனுபவிக்கிறார் அந்த பாட்டில். அண்டர் வாழ கருணையினால் ஆலகாலம் அமுதாக. போறவன் என்ன சாதாரண ஆளா? இதோ மூணாம் தர நாலாம் தர தேவனா? சும்மா சக்கரை பொங்கல் வைக்கிறேன் வந்துடுறேன், உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், ஒரு சின்ன சேவலை வெட்டி கொடுத்தீங்கன்னா நான் வந்துடுறேன், உனக்கு செய்கிறதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லக்கூடிய தேவதையா? பரதேவதை, எல்லா தேவதையும் ஆட்சி செய்யக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய சிவபெருமான், உலகத்து தேவர்களை எல்லாம் ஆட்சி பண்ணக்கூடியவர், எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய சுவாமி, எல்லா தேவர்களும் சுற்றும் அமரர் சுரபதி நின் திரு பாதமல்லால் பற்றுன்றிலோம் என்று அழைப்பர் பறவையில் நஞ்சை உண்டாய் அப்படின்னு உலகத்து தேவர்களெல்லாம் அமுதம் வேண்டி காத்திருக்க இவர் நஞ்சத்தை உண்டு தேவர்களை எல்லாம் காப்பாற்றினார். அந்த பெருமானார் அவரு போறார் அப்படின்னு அந்த பெருமையை காட்டுகிறார் இல்லையா? அண்டரே வாழ கருணையினால் ஆலகாலம் அமுதாக உண்ட நீல கோலமிடற்று ஒருவரே. கோலமிடருன்னார். கழுத்து எப்படி இருக்கான்? அழகா இருக்கான் பார்க்கறது சுவாமிக்கு, நீளமா இருக்குது, அழகா இருக்குது. உண்ட நீல கோலமிடற்று, அதான் திருநீலகண்டம்னு பேர். அதுதான் மெய்மறந்து உற்ற இடத்து உதவும் விடையவர் தாழ்னார். அந்த அற்றாரத்துக்கு அந்த இடத்துல உதவி பண்ணுவது திருநீலகண்டம்னார். செய்வனை வந்து எமை தீண்டப்பரா திருநீலகண்டம், நீலகண்டாய நம அப்படிங்கிறது பிரத்யட்சமான மந்திரம். அது எல்லா துன்பத்திலிருந்து நம்ம நீக்கக்கூடியது நீலகண்டம். அதனால இந்த நீலகண்டத்துடைய பெருமையை நமக்கு காட்டக்கூடிய ஒரு சரித்திரமே இருக்குது. திருநீலகண்ட குயவநாயனார் இருக்கிறார். நம்முடைய திருத்தொண்ட தொகையை நீலகண்டத்தில் ஆரம்பித்து நீலகண்டத்தில் நிறைவாகுது இல்லையா? அப்படி உண்ட நீல கோலமிடற்று ஒருவர் இருவர்க்கு அறிவறியார். தேவர்களிலே சிறந்தவர்களாகிய திருமாலும் பிரம்மாவும் தேடும்பொழுது கிடைக்காத பெருமானார், அப்பேற்பட்ட பெருமானார். வண்டு வாழும் மலர் கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி.
திரும்புகிறார் சாமி. தேவாசிரிய மண்டபத்திலேருந்து தேவாசிரியம் கோயில் உள்ளேருந்து வெளில வரணும்னாலே சாமி சிம்மாசனத்தை தான் வருவார். இவர் புட்டிடம் கொண்ட சாமி சிம்மாசனத்தை தவிர்த்து வேற ஒன்றத்தில் ஏற மாட்டார் இவர். ஆழித்தேரை தவிர்த்து வேற ஒன்றத்தில் வர மாட்டார் இவர். ஏன்னா அதுக்கே பிரதிநிதி வச்சுக்கிறார். சந்திரசேகரர் தான் புறப்பாடு இவருக்கு. அந்த ஒரே நாள் பங்குனி ஆயில் அன்னைக்கு தான் தேர் புறப்பாடு. அது அன்னைக்கு புறப்பட்டு 6 மாதம் தேர் ஓடுமா அந்த காலத்தில். சித்திரை மாதம் திருவாரூர் தேரோட்டம்னு நாட்டுப்புற பாட்டே இருக்குது. சித்திரை மாதத்தில் திருவாரூர் தேரோட்டம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்போ சித்திரை மாதம் தான் திருவாரூர் தேர் ஓடி இருக்கு. ஏன்னா சித்திரை மாதம் முழுக்க பங்குனியில் ஆரம்பிச்சு சித்திரை முழுக்க திருவாரூர் தேர் ஓடுமா. பாதி நாள் வீதியில் தான் இருந்திருக்காரு சாமி. அதனால தான் வீதி விடங்கர்னே பேர் இவருக்கு. ஏன்னா தேர் சுற்றி நிலையை வந்து அடையிறதுக்கே முடியாது, மண் தர இல்லையா, எல்லாம் தேர் போயிடும், தரையில் மாட்டிக்கும், இழுத்து கொண்டு வந்து வெளில கொண்டு வரணும். இப்படியெல்லாம் சாமி பெருமையுடையவராக இருக்கிறார். தலைக்கோழிகளோட நடனம் பார்ப்பார் இவர். தேவாசிரிய மண்டபத்தில் வந்து எழுந்தருனார்னா முன்னாடி 10 நாள் மண்டபப்படி, பின்னாடி 10 நாள் மண்டபப்படி இவருக்கு. தேருக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த மண்டபப்படியில் வந்து உட்காந்துருப்பார் உள்ள. அதுக்கு பிறகு தான் தேருக்கு போவார். தேரில் தேவாசிரியன் அந்த கீழ வீதி ஈசான்ய பாகத்தில் தான் தேவரடியார் திருவீதி இருந்துச்சாமா. அந்த வீதிக்கிட்ட வரும்போது தேர் ஸ்லோவாக போகுமா. அதை சொல்லுவாங்க நாட்டுப்புற வழக்கத்தில் சொல்லுவாங்க, திருவாரூர் சாமி தேவரடியார் வீதி, அதை பச்சேரிக்கு நினச்சிக்கிட்டே தான் வீதியில் பொறுமையாக போவோம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவர்களுடைய மண்டபப்படி ரொம்ப அதிகம். அவங்களுடைய பட்டு வஸ்திரத்தை கீழே கொண்டு தரையில் விரித்து அது மேலே தான் தேர் வருமா. அப்படியெல்லாம் வழிபாடு பண்ணியிருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தலைக்கோழி சுவாமிக்கு வந்து தேரில் ஏறும் பொழுது நிறைய நிவேதனங்கள் மண்டபப்படியில் கொடுப்பாங்கிறதுனால அவருக்கு வயிற்று வலி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இது என்னது லேகியம் மருந்து ஒன்று தயார் பண்ணி தேரில் ஏறணுன்னே முதல்ல சாமிக்கு நைவேத்தியம் ஆகும். அதை செய்து கொடுக்குறவங்க அந்த தேவரடியார்கள் தான். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சுவாமி சிம்மாசனத்தை தவிர்த்து வேறு ஒன்றத்தை ஏறாதவர் அந்த பெருமானார் தரையில் நடக்க போகிறார் தன்னுடைய அடியாருக்காக. இது யாருக்குமே தெரியாது. அந்த நைட் நேரத்தில் நடக்குது, அத்தனை 2 பேருக்காக நடக்குது. அதான் இவர் சொன்னார், தமிழ் கேட்கும் இச்சையால் அப்படின்னார். இந்த தமிழால் இவர் பாடாமல் போயிட்டார்னா என்ன பண்ணுறது என்பதற்காக அன்பு வேண்டும் பெருமானார்னார். சுந்தரருடைய அன்பு வேண்டும் என்பதற்காக அவர் இப்படிப்பட்ட நிலைக்கு இறங்கிட்டார் கீழே. அது சொல்லுகிறார், உண்ட நீல கோலமடற்று ஒருவரு இருவர்க்கு அறியார் வண்டு வாழும் மலர்கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி தொண்டனார்தம் துயர் நீக்க தூதனாராய் எழுந்து அருளக. சாமி புறப்பட்டா தனியாக வந்துருவாரா? சாமி புறப்படணும் முதல்ல பஞ்சமூர்த்தி புறப்படணும் இல்லையா? சாமி புறத்துக்கு முன்னாடி முதல்ல விநாயகர் பெருமான் போவார், அப்புறம் முருகப்பெருமான் போகணும், அப்புறம் அம்பாள் போவா, அப்புறம் சாமி வருவார், கடைசியில் சண்டேச நாயனார் வருவார், அப்புறம் அங்கே தீவெட்டி எடுக்கிறவங்க வருவாங்க, அப்புறம் இதுக்கு ஆலவட்டம் தூக்குறவங்க வருவாங்க, சாமரம் தூக்குறவங்க வருவாங்க, அப்புறம் பூத காண நிருத்திய நடனம் எல்லாம் போகும் சாமிக்கு முன்னாடி. அப்படி தானே வரார் அவர் இல்லையா? சாமி பரிவாரம் எடுபடியோடு போவார், எல்லா எடுபடியோடையும். இப்போ இங்கே தேர் இருக்குன்னா அங்கேருந்து ஒரு 100-150 மீட்டருக்கு முன்னாடி இருப்பாங்க எல்லாருமே, வாத்தியம் வாசிக்கிறவங்கலேருந்து இருப்பாங்க.
சங்கு ஊதுறவங்க, காலம் ஊதுறவங்க, அதை சித்தமகிழ் திருவாரூர் ஆதிரை செல்வம்னார் அதை இல்லையா, திருவார் நிகழ் செல்வம் அப்படின்னார் அப்பர் சாமி. அதை முத்து விதானம் மணிப்பொற்கவரி முறையாலே அப்படின்னு சாமி புறப்பட்டு போனதை எப்படி காட்டுகிறார்னு நம்ம அதில் பதியத்தில் தான் அனுபவிக்கிறோம். பத்தகரோடு பாவையர் பின்னே பழி செல்ல அப்படின்னார். தலையால் முட்டுவார்னார். முட்டிப்பான், தலையால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முட்டிக்கொள்வார்களாம் அந்த கூட்டத்தில், தலையால் முட்டுவார் என்று காட்டுப்பார். பலருமிட்ட கள்ளவடங்கள் எல்லாம் மேலே தூக்கி விட்டு எறிஞ்சு அப்படியெல்லாம் கொண்டாடுகிறார்கள் அந்த திருவாரூர் சாமியோட புறப்பாட்டை அப்படின்னு. அந்தன் ஆரூர் எப்பரிசால் தொழுது உய்ந்தது என்று கேட்டார் ஞானசம்பந்தர். அதனால் அந்த திருவாரூர் சாமியினுடைய பெருமையை இங்கே காட்டுகின்றார். அந்த அவர் போறாருனாக்க அப்போ கூட எத்தனை பேர் போய் ஆகணும்? இங்கே அது பிரத்யட்சமாக இருக்கார். இப்போ திருமேனியாக புறப்பட்டாருன்னா கூட பரிவாரம் போய் ஆகணும். இப்போ பிரத்யட்சமாக சாமி இருக்காத போது அத்தனை தேவாதி தேவர்களும் 30 கோடி தேவர்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போ ஒரு புறப்படுறதுக்காக முன்னாடி யார் போகிறது பின்னாடி யார் போகிறதுன்னு போட்டி. அதிலே வந்து இப்போ நந்தியம்பெருமான் வந்திருப்பார் கூட. ஏன்னா அவர் நிற்கிறார் இல்லையா, அவர் சொல்றாரு நீலாம் இந்த கூட்டத்தில் வரக்கூடாது, போ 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 அப்படின்னு சொல்லி விளக்குறாராம். பாதி யார் யாரெல்லாம் வரக்கூடாது கூட அப்படிங்கிற தேவர்களை ஒதுக்குறாங்க. யாரு கூட வரலாங்கிறவங்கள சேர்த்துக்கிறாங்களாம். அதை சேக்கிழார் சாமி அனுபவிக்கிறார் அதை இல்லையா. தேவாசிரியன் முறையிருக்கும் தேவரெல்லாம். இப்போ சன்னியானத்தை பார்க்க நம்ம போகிறோம். சன்னியானம் திடீர்னு அது குருமூர்த்துக்கு புறப்பட்டாங்கிறாங்க. உன்னையெல்லாம் குருமூர்த்துக்கு ஓடுறது இல்லையா, அங்கே குருமூர்த்தில் போய் சன்னியானத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறோம் இல்லையா. அதுபோல் சாமி கோயிலில் இருந்தார். சாமி பார்க்குறத தேவர்கள் எல்லாம் வந்து தேவாசிரியர் மண்டலத்தில் காத்திருந்தாங்க. தேவர்கள் சரிக்கிறதுனால தேவாசிரியன் அதுக்கு பேர். எப்போதும் தேவர்கள் காத்திருப்பாங்க அங்கே. திரையிட்டு இருக்கும் பொழுது, நிவேதனம் ஆகும் பொழுது, அபிஷேகம் ஆகும் பொழுது தரிசனம் கிடையாது தேவர்களுக்கு. அப்போ அங்கே காத்திருக்கணும் அந்த இடத்துல. அது சிதம்பரத்துக்கும் திருவாரூருக்கும் தான் அந்த பெருமை காட்டப்படுது எனக்கு தெரிஞ்சு. திருவாரூர்லையும் அதே மாதிரி முக்கியமான நேரத்தில் தேவர்களுக்கு அனுமதி இல்லை. சிதம்பரத்துக்குள்ள தேவர்களுக்கே அனுமதி கிடையாது. அது யாருக்கு தான் அனுமதி? திருநீர் உத்திராட்சம் போட்டிருந்த அடியாரம் தான் சிதம்பரத்துக்குள்ளே போகலாம் என்று நந்திபெருமான் கோல் வைத்து கொண்டு இப்படியே காட்டி கொண்டே இருப்பாராம். போ போ போன அடுக்கன் திருவாயில் நின்று கொண்டிருப்பார்னு அங்கே காட்டுகிறார் பெரிய மனந்திரை. அதனால் அப்படி தேவாசிரியன் முறையிருக்கும் தேவரெல்லாம், எல்லா தேவர்களும் அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ சாமி பரணாச்சாரிய வீட்டுக்கு புறப்பட்ட உடனே இப்போ இவங்கெல்லாம் கூட புறப்படணும் இல்லையா? இப்போ அதில் யார் யாரை கூட்டு போகிறது, யார் யார் கூட வரலாம், யார் யார் வரக்கூடாதுங்கிறத சொல்லுங்க. சேவித்து போவார் தம்மில் வேண்டுவார் போத ஒழிந்தார் புறத்தொழிய. தேவர்கள்ல கூட வரலாம் என்கின்ற தகுதி உடையவர்கள் கூட போறாங்க, வராதவர்கள் ஒழிஞ்சிட்டாங்க, அங்கே இருந்துட்டாங்கிறார். அதை சொல்லுகிறார். போவார் தம்மில் வேண்டுவார் போத ஒழிந்தார் புறத்து ஒழிய ஓவானுக்கச் சேவகத்தில் உள்ளோர் பூத கணநாதர்.
அதுதான் நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் கோலை பிடிச்சி எதுக்க போறாரு இப்போ? ஏன்னா அவர் இல்லாமல் அவர் போக மாட்டார் இல்லையா? முன்னாடி கட்டியம் கூறிட்டு போகணும் இல்லை போகிறதுக்கு. அவர் சாதாரண ஆள் கிடையாது. ஓவானுக்க சேவகம், எப்பொழுதுமே அணுக்கம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர். ஓவானுக்க சேவகத்தில் உள்ளோர் பூத கணநாதர், பூதங்கள், குரல் பூதங்கள், அர்த்தன கொட்டி அடித்தன பல்குரல் பூதக்கணம் அப்படின்னார் அப்பர் சுவாமி. அப்படி பூதங்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்குங்க. ஏன்னா கூட்டம் கூட்டமாக சின்ன சின்னதாக தான் இருக்கலாம். குரல் பூதம், குரல் பூதம்லாம் குறுக்க நெருக்க ஓட ஆரம்பிச்சுட்டு, ஏன்னா சாமி வந்துட்டாரு. நந்தி பெருமான் கணநாதங்கள் 18 கணம் இருக்குது சாமிக்கு. பைக்கணம் இருக்குது, பூதகணம் இருக்குது, பைசாச கணம் இருக்குது. அப்படி பேர் வந்தார்னா தனியாக வர மாட்டார், கூட்டமாக தான் வருவார் இவர். ஏன்னா அவங்கெல்லாம் அவர் கூடவே இருக்கணும் வர வாங்கி வச்சிருக்கிறாங்க. சாமீபம்னு பேர், சாரூபம்னு பேர். நெற்றியில் கண்ணர் நாற்பெருந்தோழர் நீரணி வேணியர் அநேகர் அப்படின்னார் சேக்கிழார் சாமி. அவங்கெல்லாம் வர வாங்கினது என்ன வரம்? சிவபூஜை பண்ணாங்க, அதனால சாமி கூடவே இருக்கிற வரம் அப்படிங்கிறார் இல்லையா? சிவபூஜை பண்ணுறவங்களுக்கு சாமீபம் கிடைக்கிறது. சாலோகம், சாமீபம், சாரூபம். யோக நிலையில் நின்றவங்களுக்கு சாமியோட வடிவமாக கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் வர வாங்கினாங்க, அதனால சாமி எங்கே போனாலும் அவங்களும் கூட போய் தான் ஆகணும். ஏன்னா சாமியும் வாங்கியிருக்கிறாங்களே, அப்போ சாமி இருந்தால் கண்டிப்பாக அவங்க கூட இருந்தே ஆகணும். அதனால அவங்களும் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ அவங்களும் போகிறாங்க. அப்போ ஓவானுக்க சேவகத்தில் உள்ளோர் பூத கணநாதர் மூவா முனிவர். மூவா முனிவர்கள்னா தவத்தை எப்பொழுதும் முடித்துக் கொள்ளாத முனிவர்கள்னு அர்த்தம். எப்பொழுதுமே சிவ சிந்தனையில இருக்கக்கூடிய, சிவ சிந்தனையில இருக்கக்கூடிய முனிவர்கள். மூவா முனிவர் யோகிகளின் முதலானார்கள் முன் போக. அப்ப சாமி புறப்படுறதுக்கு முன்னாடி இவ்வளவு பேரும் கூட்டம் முன்னாடி போறாங்க. யாராரு போறா? தேவர்கள்ல ஒரு கூட்டம் முன்னாடி போயிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு அடுத்தது நந்தே பெருமான் அவருடைய கூட்டத்தில் போயிட்டு இருக்கார். அப்புறம் முனிவர்கள் போறாங்க, அப்புறம் யோகிகள் போறாங்க. இன்னும் சாமியே போகலைங்க. சாமி இப்போதான் உதடி எடுத்து வச்சாரு, அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு கூட்டம். அவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன பண்ணுறது இப்போ? அவங்கெல்லாம் போனால் தான் இவங்க போகிற இடத்துக்கு அவங்க போய் ஆகணும். அதனால தான் திருவாரூர்லேயே ரிஷபம் எப்பொழுது ஏந்திரிச்சு நின்றுட்டு இருக்கு அப்படிம்பாங்க. இந்த காரணம் வச்சு தான்.
அதான் கேளுங்க நினச்சேன். வெளியில போய் அவர் விட்டுட்டு போனதுனால தான் அவர் நின்றுட்டு இருக்காரு. அடுத்த வாட்டி போய்
ஆமாம், இவர் நடந்து போனதுனால இனி நம்ம ஏந்திரிக்கிறதுக்குள்ளே தாமதமாகி ஏஞ்சி போட்டாரு, இது நயம்தான் அதெல்லாம் அப்படி.
நீங்க போறாங்க.
அதனால தான் நின்று கொண்டே இருக்குங்கிறாங்க ரிஷபத்தை திருவாரூரில்.
இப்பவுமே கூட்டம் அப்படிதானே ஐயா இருக்காங்க.
அந்த ஊர்ல மட்டும்தான் நின்றுட்டு இருக்கு.
இப்பவுமே கூட்டம் அப்படிதானே இருக்கு.
அப்படியா? அதனால மூவாமுனிவர் யோகிகளின் முதலானார்கள் முன் போக, எல்லாரும் முன் போக, அருகு பெரிய தேவருடன் அணைந்து வரும் அவ்விருடிகளும், அருகு பெரிய தேவருடன் அணைந்து வரும் அவ்விருடிகளும், மருவு நண்பின் நிதி கோணும் முதலாய் உள்ளோர் மகிழ்ந்து ஏத்த தருவும் விசும்பும் நிறைந்து விரைச்செழும் பூமாரி பொழிந்து அலைய பொருவில் அன்பர் விடும் தூதர் புனித வீதியினில் போத.
சாமி பக்கத்தில் யாராரு போறாங்கிறார். கூட்டம் முன்னாடி போயிட்டு இருக்கு, சாமி பக்கத்தில் யார் போறா? அருகு பெரிய தேவர். இருக்க தேவர்கள்ல பெரியவங்க யாரு? பிரம்மாவும் திருமாலும் தான். அவங்க வந்துட்டாங்க போல் இருக்கு இப்போ. அதனால இப்போ பார்த்து வச்சுக்கிட்டா தான் உண்டு சுந்தரமூர்த்தி சாமி வீடு எது, ஏன்னா பின்னாடி இவங்க தான் கூட வரணும் வர இல்லையா திருவஞ்ச காலத்துக்கு, அதெல்லாம் வந்திருப்பாங்க போல் இருக்கு. அருகு பெரிய தேவருடன் அணைந்து. இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்னு வச்சுங்களேன். இப்போ நமக்கு நெருக்கமான க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் கல்யாணத்துக்கு நாம் போகிறோம். இப்போ நாம் போகும்போது நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு போக மாட்டோமா? அதுபோல் சாமி அவர் ஃப்ரெண்டை, சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு சாமி ஃப்ரெண்டு, சாமிக்கு யார் ஃப்ரெண்டு? குபேரன் ஃப்ரெண்டு, குபேரன் நண்பன் சாமிக்கு. அது சொல்லுகிறார்.
நாடோடிகள் மாதிரி
மருவு நண்பன் மருவு நண்பின் நிதி கோணம், நிதி கோணம் குபேரன், குபேரன் அழைச்சிக்கிறார் கூட என்னார். இருடிகள்லாம் முனிவர்கள், சப்தரிஷிகள் போறாங்க கூட, பிரம்மாவும் திருமாலும் போறாங்க, சப்தரிஷிகள்லாம் கூட்டம் சாமி பக்கத்தில் இருக்காங்க அவங்கெல்லாம். பரவனாச்சார் அரண்டு போயிடுவாங்க அதெல்லாம் பார்த்துருந்தா இல்லையா? என்ன செய்ய முடியும் இப்போ? ஏன் இப்படி வந்திருக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து? விட்டுறதா நாளைக்கு நாளே பேசியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு போல நிலைமை இல்லையா? அதனால மருவு நன் நிதிக்கோன்னா குபேர, மருவு நண்பின் நிதி கோணோ முதலாய் உள்ளோர் மகிழ்ந்து ஏத்த தெருவும் விசும்பும் நிறைந்து. மழை பெய்யுது அந்த நேரத்தில். என்ன மழை? பூமழை பொழியுது. பூமழை எப்படி இருக்குதா? இந்த தெருவுக்கும் ஆகாசத்துக்கும் இடையில கேப்பே இல்லாத அளவுக்கு பூ கொட்டி வச்சிருக்காங்களாம். இந்த பூவை நீ தள்ளி விட்டு தான் போகணும் போட்டிருக்கு, அப்படி பூ போட்டிருக்காங்கிறார். கற்பக பூ மாதிரி சொல்கிறார்கள் சாமி. இப்படி அடியாருக்காக இறங்கி போறக்கூடிய இந்த காட்சியை பார்க்கக்கூடிய விண்ணோலக தேவர்கள் எல்லாம் யாருக்காக போனார்? பொருவில் அன்பர். அவருக்கு ஈக்குவல் யாரும் கிடையாதுன்னு அர்த்தம். சுந்தரருக்கு ஈக்குவலா யாரும் கிடையாது. அப்போ அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அது நடக்கும், வேற யாருக்கும் நடக்காதுங்கிறதுனால சொன்னார். விடும் தூதர், சாமியை தூதர்னார். விடும் தூதர் புனித வீதியினில் போத. இந்த வீதி இன்னைக்கு இருக்குதுங்க. தேவாசிரிய மண்டபத்தில் நேராக விட்டிங்கன்னா தெற்கு கோபுரம், தெற்கு கோபுரம் நேராக விட்டிங்கன்னா பரவணாச்சர திருமாளிகை இருக்குது.
புனித வீதின்னு சொல்லுவாங்க.
புனித வீதின்னாரு. சாமியோட திருவடி பட்டிருக்கே அதில். அதனால் நீங்கள் திருவாரூர் தேருக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ அந்த வீதியில் தான் மஞ்சனங்க உட்காந்து புளி சோறு தயிர் சோறுலாம் சாப்பிடும், படுத்து கிடக்கும், செருப்பெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்குங்க. தின்னுப்பிட்டு அங்கேயே எல்லாம் வந்து போட்டு வச்சுட்டு போயிருக்குங்க. அங்கே கொடுக்குற புளி சாதத்தை வாங்கி தின்னுப்பிட்டு அந்த கவரை அங்கேயே போட்டிருக்கோம், திங்காமலே கூட மூடி போட்டு வச்சுருக்கோம். அந்த புனித வீதியை நம்ம அப்படி தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அதெல்லாம் ஒரு சான்று, இன்றைய காலத்தில் இருக்கிற சான்று. அதனால் இப்போ திருமாலாயனை தனக்குள்ளே பேசிக்கிறான். என்ன பேசிக்கிறான்? இவர்களுடைய திருவடியை பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ நாளாக ஏங்கிட்டு இருந்திருக்கோம், இவ்வளோ நாள் கிடைக்கல, இன்றைக்கி தான் சரியான நேரம், இப்போ பார்த்துக்க வேண்டியதான் அவருடைய காலை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம்.
இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா தரையில் நடக்கிறார் இல்லையா? அப்போ சாமி முன்னாடி இது வரைக்கும் கிருஷ்ணத்தில் உட்காந்து தான் காட்சி கொடுப்பாரு இல்லையா?
சண்டை போட்டவங்க சமாதானத்துக்கு வந்துட்டாங்க.
எங்கள் நந்தியபெருமான் வேற வேற ஜருகண்டி ஜருகண்டின்னு தள்ளிட்டு அந்த கோலால் தள்ளிக்கிட்டே இருப்பார், வேற போல தள்ளிட்டு இருப்பார், பார்க்க முடியாது. இப்போ வீதியில் நடந்து போயிட்டு இருக்கார் இல்லையா, அதெல்லாம் நல்லா அந்த காலை பார்த்துக்கலாம், திருவடியை பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். இதுதான் சரியான காலம் அப்படின்னு.